அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். திருமண வீடுகள்ல கொண்டாட்டங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பல்வேறு விதமாக வளர்ந்து விட்டது அப்படின்னு தான் நேயர்களே சொல்லணும். ஒரு காலகட்டத்துல திருமணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓரிரு நாட்கள் வந்து சிறப்பாக நடைபெறும். அந்த திருமணம் முடிஞ்ச கையோட வந்து அவங்க அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு போயிருவாங்க, மணமக்களை வாழ்த்திட்டு போவாங்க. இப்படிப்பட்ட காலகட்டம் மாறி தற்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மேரேஜ் வெட்டிங் ஈவெண்ட்டுக்காகவே நிறைய ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாமே செயல்படுறாங்க. உங்க வீட்டு கல்யாணத்தை முழுக்க எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, A to Z எல்லாமே நாங்க பண்ணி முடிச்சிடறோம் அப்படின்ற அளவுக்கு கூட wedding planners, wedding event management எல்லாமே நிறைய வந்துருச்சு. ரைட், இதுக்கும் இப்ப நம்ம பேச போற டாபிக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம இந்தியால ஒரு கல்யாணம் வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆயிருக்கு நேயர்களே. எஸ், நான் சொல்லாம நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, நம்ம அம்பானி அவர்களுடைய வீட்டு திருமணம் தான். பாப்பா எத்தனை மாசமா நடக்குது அந்த திருமணமா? பல கோடி ரூபாய் செலவு பண்ணி பல திரை பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள், அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா நான் பார்த்த WWEல ஃபேமஸான குத்துச்சண்டை வீரர்கள் கூட நிறைய பேர் வந்து அந்த வெட்டிங்ல கலந்துருக்காங்க. இப்படி பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஒரு திருமணம் தான் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் அவர்களுடைய திருமண விழா. இப்பதான் சமீபத்துல நடந்து முடிஞ்சுது. இந்த திருமணத்துல நடந்த பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம். பட் அதுல ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பொதுவாகவே நம்ம வீடுகள்ல நடக்கக்கூடிய திருமணங்களுக்கு வரக்கூடிய சொந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லாம் நம்ம வந்து தாம்பூல பை அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுப்போம். அந்த தாம்பூல பையில நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரியான பழங்களோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய் பூ பழம் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் ஏற ஏற இப்ப மரக்கன்றுகள் நிறைய பேர் கொடுக்குறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா புத்தகங்கள் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான நாகரிக வளர்ச்சிக்கு ஏற்ப, நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப நம்ம ரிட்டன் கிஃப்ட் அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த தாம்பூல பைகளை கொடுக்குறோம். ஆனா அம்பானி வீட்டு திருமணத்திற்கு கலந்து கொண்ட முக்கிய பிரபலங்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த் அம்பானி அவர்கள் மிக பிரம்மாண்டமான பரிசு பொருள் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அது என்ன பரிசு பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஸ்ட் வாட்ச் தான். பொதுவாகவே வாட்சை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது நான் உட்பட வாட்சோட லவ்வர் அப்படின்னே சொல்ல முடியும். Different kind of watches, different types of watches எல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த விதத்துல ஆனந்த் அம்பானி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராயல் ஓக் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வாட்சஸ் எல்லா பிரபலங்களுக்கும் பரிசாகவும் கொடுத்திருக்கிறார். அதோட பிக்சர்ஸ் எல்லாமே நிறைய பிரபலங்கள் இன்ஸ்டால வந்து இந்த மாதிரி ரிஸ்ட் காமிக்கிற மாதிரி இந்த வாட்சை வந்து விசிபிள் பண்ற மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்காதவங்க மறக்காம போயிட்டு பாருங்க. அந்த வாட்சோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதோட ரேட்டு கேட்டாலே நம்ம மலைச்சு போயிருவோங்க. எஸ், 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த வாட்ச். அப்படி என்னப்பா ஸ்பெஷல் இருக்கு அந்த வாட்ச்ல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 18 கேரட் கோல்டு பிளேட்டடால ஆன ஒரு வாட்ச். உள்ள வந்து பாத்தீங்கன்னா நீல கலர்ல ஒரு மெட்டலோட செய்யப்பட்ட ஒரு வாட்ச். இந்த ரெண்டு விஷயங்களுமே அந்த வாட்சோட அழகைய வேற லெவல்ல பிரதிபலிக்குது அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். உள்ள இருக்கக்கூடிய அந்த முள்ளு கூட வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தால செஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து இந்த வாட்ச்ல வந்து டேட் அண்ட் டைம்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில வாட்சஸ்ல இந்த லீஃப் ஃபாண்ட்டுக்கு தகுந்த மாதிரி டேட் டைம்லாம் சேஞ்ச் ஆகாது, நம்ம தான் சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். பட் இந்த வாட்சை பொறுத்த வரைக்கும் லீஃப் ஃபாண்டா இருந்துச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்து டேட் அண்ட் டைம் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் நீங்க வேற ஒரு கண்ட்ரிக்கு டிராவல் பண்ணும் பொழுது அந்த கண்ட்ரியில இருக்கக்கூடிய காலநிலைகளுக்கு தகுந்தாற் போல, அந்த கண்ட்ரியில இருக்கக்கூடிய டைமிங் அண்ட் டேட்டுக்கு தகுந்தாற் போல அந்த வாட்சஸ் தன்னை தானே வந்து சேஞ்ச் பண்ணிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு ஃபீச்சர்ஸ் தெரிஞ்ச அந்த வாட்சஸ் தான் எல்லா செலிபிரிட்டிஸ்க்கும் ஆனந்த் அம்பானி அவர்கள் பரிசாகவும் கொடுத்திருக்கிறார். பரவாயில்ல, எப்பேற்பட்ட திருமணம் இல்லைங்களா? இந்த போல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர்ஸோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமா. நன்றி, வணக்கம்.